அவர் கவர்னர்னு யார் ஆக்குனா? கவர்னர் வந்து வேந்தர் பதவியை செய்யணும்னு எங்க எங்க சொல்லியிருக்கிறாங்களா? இது மாநில அரசுகளுக்கு கொண்டு ஒரு மரியாதையா ஆளுநர் ரவி போன்றவர் ஒருவர் வருவார்னு நினைச்சாங்க. பல்கலைக்கழக மேடங்களில் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்காரு? அரசியல் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாடு மக்கள் இந்த திராவிடம்ன்ற கோட்பாட்டை ஏற்றுக்கு தான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து தேச விரோதிகள்னு பேசுறாரு, தேச விரோத சிந்தனைன்னு பேசுறாரு, நாட்டை துண்டாடுகிற சிந்தனைன்னு பேசுறாரு. ஏன்னா அப்ப இதையெல்லாம் என்ன பேசினார்? இங்க வந்து
அரசியல் பேசுறாரு.
அரசியல் பேசுறார், அபத்தங்கள் பேசினார், வரலாற்று பொய்களை பேசினார், ஒரு உயர்ந்த கல்வி நிலையங்கள்ல போய் தற்குறித்தனமா பேசினார், முனைவர் பட்டத்தை கையில கொடுக்கிற போது முட்டாள்தனமா பேசினார், உண்மையாவே பேசினார். அத்தனை பேச்சு நம்ம எடுக்க முடியும். அது மட்டுமா செய்தார்? இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. உண்மையாவே ஒரு ஆறு பல்கலைக்கழகங்களும் துணைவேந்தர் நியமிக்க முடியல. நான் போடுற ஆளைத்தான் போடணும்ன்றாரு. இவர் போடுற ஆள் யாரு? ஒரு ஆர்எஸ்எஸ் திட்டங்கள் மனநிலை கொண்ட அல்லது அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துபவங்களை கொண்டு வரணும். பள்ளி பல்கலைக்கழக வளாகங்களை என்னவாக்கணும்? காவிமயமாக்கணும். சமய கருத்துக்கள்ன்ற பேர்ல பிற்போக்கு கருத்துக்களை, சமூகம் வந்து அறிவியல் நிலையில வளர்ந்து போறதுக்கு போல அறிவியலுக்கு மாற்றான கருத்துக்களை பேசணும் அப்படின்ற சிந்தனை கொண்டவங்களை நியமிக்கணும்னு பல்கலை சீரழிக்கணும்னு கொண்டு வந்தாங்க. அதனால தான் இந்த வேந்தர் பதவியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு பணம் கொடுக்குது, என்ன தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, அனைத்து நான் செய்வேன், இவர் வந்து எப்படி வேந்தரா இருக்கலாம்? அப்படி ஒரு மரியாதை கொடுத்து மரியாதை காப்பாற்றி கொண்டாரா? மரியாதைக்குரிய பதவியை காப்பாற்றி கொண்டாரா? அப்படி கிடையாது. அப்போ வெறும் அவருக்கு எதிரானதல்ல, தமிழ்நாட்டு மாணவருடைய நலனை பாதுகாக்கக்கூடிய தீர்ப்பு இது, அந்த முயற்சி இது. ஏன்னா ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர் இல்லாமல் அவருடைய நிர்வாகங்கள் குழப்படி போயிருக்கு. நம்ம போனால் இன்னொரு யூஜிசி அந்த மாதிரி ரெகுலேஷனை கொண்டு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. இந்த துணைவேந்தர்களை நியமிக்க முடியாமல் தடுத்து வைத்திருக்க காரணமே யாரு? ஆளுநர். யூஜிசிலிருந்து ஒருத்தர் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவர் யாரு? இப்படிதான் நிறுத்தி வச்சிருக்கிறாரு. கல்வி சூழலை சீரழிச்சிருக்காரா இல்லையா?